வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட கார்கில் வெற்றி நகரில் குடிநீர் பிரச்சினை காரணமாக வால்வு அமைக்கும் பணியினை மாமன்ற உறுப்பினர் கே கார்த்திக் அவர்கள் களத்திற்கு நேரடியாக சென்று பார்வையிட்டு பணிகளை துரிதப்படுத்தி முடிக்குமாறு அதிகாரிகளுக்கு இன்று உத்தரவிட்டார். சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட கார்கில் வெற்றி நகரில் குடிநீர் பிரச்சினை காரணமாக வால்வு அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்கள் களத்திற்கு நேரடியாக சென்று பார்வையிட்டு பணிகளை துரிதப்படுத்தி முடிக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் ஆர்எம்வீ நகர் பகுதியிலும் கழிவுநீர் அடைப்பு பணிகளை களத்திற்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டு உடனடியாக முடித்துக் கொடுக்கும்படி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதேபோன்று வெற்றி விநாயகர் நகர் பகுதியில் பம்ப் ஹவுஸ் பணிகள் நடைபெறும் போது ஏற்படும் சில இடர்பாடுகள் குறித்து பொதுமக்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் மாமன்ற உறுப்பினர் களத்திற்கு நேரடியாக சென்று பொதுமக்களுக்கும் அவர்களது உடைமைகளுக்கும் எந்தவித இடர்பாடுகளும் ஏற்படாத வகையில் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என ஒப்பந்ததாரர்களிடம் அறிவுறுத்தினார். இதனால் பொதுமக்கள் மாமன்ற உறுப்பினருக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். உடன் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இங்கேருந்து போதா இல்லையா சார்? இது ரொம்ப நாள் பிரச்சனை சார். அண்ணாமலை நகர் முழுக்க அண்ணாமலை நகர் முழுக்க பொங்க ஆரம்பிச்சது பொங்க ஆரம்பிச்சது.
போட்டு ஃப்ளோ கிளியர் ஆனோம்ப்பா, கிளியர் ஆயிரும்ல.
அப்புறம் நம்ம வந்து பார்த்தோம், இவங்க மா ஜனவரினால நிறுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க பைப் போட்டு அதை போட்டு இதை போட்டு எல்லாம் போட்டு.
இறங்கிட்டே இருக்காங்க.